நீங்க அதிக நேரம் ரொம்ப நேரம் குனிஞ்சு குனிஞ்சு கம்ப்யூட்டர் யூஸ் பண்றீங்க, மொபைல் யூஸ் பண்றீங்க, ஏன்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. அதிக நேரம் குனியும் போது இங்க இருக்கக்கூடிய நர்வ்ஸ் எல்லாம் இந்த இடத்துக்கு சப்ளை ஆகும். அதாவது இங்க இருந்து C1 nerve supply இங்கே போகும், C2 nerve supply இந்த இடத்துக்கு வரும், C3 nerve supply இங்க போகும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய டிஸ்க் டேமேஜ் ஆகும்போது nerve compression வரும். அப்போ நிறைய பேத்துக்கு வந்து headache வரும். அப்ப எல்லாரும் என்ன நினைச்சுக்குவாங்க, மைக்ரைன் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பெயின் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் ECG எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. ஆனா ECG எல்லாம் நார்மலா தான் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு சர்வைக்கல்ல ப்ராப்ளம் இருந்திருக்கும். அதனாலதான் உங்களுக்கு இங்க இருந்து C3 C4 nerve supply இந்த செஸ்ட்டுக்கு சப்ளை ஆகிறதுனால அங்கேயும் பெயின் வந்து ரேடியேஷன் ஆகும். உங்களுக்கு இந்த C4ல பிரச்சனைனா இந்த ட்ரபீசியஸ் மசில் இந்த இடத்துல அழுத்தினோம்னா பயங்கர பெயினா இருக்குங்க. இந்த C5 C6 எல்லாம் நர்வ் சப்ளை இல்லைன்னா உங்களுக்கு கழுத்துல இருந்து கை வரைக்கும் இந்த பைசெப்ஸ் ட்ரைசெப்ஸ் மசில் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெயின் வந்து பயங்கரமா ரேடியேஷன் ஆகும். கை மரத்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதுக்கான எக்ஸசைஸ் வேணும் அப்படின்னா எக்ஸசைஸ்னு கமெண்ட் போடுங்க, அடுத்த வீடியோல சொல்றேன்.